மற்றொரு அண்மை செய்தி, கவனக்குறைவால் விபத்து நிகழ்ந்திருக்கிறது. இது தொடர்பான அதிர்ச்சிகரமான காட்சி வெளியாகியிருக்கிறது. Dindugul மாவட்டம் கொடைக்கானல் 7 ரோடு பகுதியில் கவனக்குறைவால் அரங்கேறிய விபத்து தொடர்பான cctv காட்சி வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இருசக்கர வாகனத்தில் வந்த பெண் பேருந்து வருவதை கவனிக்காமல் திரும்பியதில் விபரீத நிகழ்வு அரங்கேறியிருக்கிறது. இது தொடர்பான cctv காட்சி வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முருகன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் முருகன். இருசக்கர வாகனத்தில் வந்த பெண் பேருந்தில் மோதி விபத்துக்குள்ளான இந்த அதிர்ச்சிகரமான காட்சி வெளியாகி இருக்கிறது. விபத்துக்குள்ளான அந்த பெண் யார்? விரிவான விவரம்.
வணக்கம் பிதாமணி. Dindugul மாவட்டம் கொடைக்கானல் முக்கிய பகுதியாக இருந்து வருகிறது 7 ரோடு பகுதி. இந்த பகுதியில் காலை நேரங்களில் எப்போதுமே பரபரப்பாக காணப்படும் நிலையில் சென்னை, பெங்களூர் மற்றும் பிற மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய தனியார் பேருந்துகள் இந்த பகுதிகளில் பயணிகளை இறக்கி விடுவார்கள். மேலும் நகரின் முக்கிய சந்திப்பான இந்த பகுதி இருந்து வருவதால் அதிகமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் ஒன்று சேரும் கூடிய பகுதியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் கொடைக்கானல் பேருந்து நிலையத்திலிருந்து பழம்புத்தூர் பகுதிக்கு அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்த போது 7 ரோடு சந்திப்பில் ஒருபுறம் ஸ்கூட்டரில் வந்த பெண் ஒருவர் பேருந்து வந்ததை கவனிக்காமல் திரும்பியதை கண்டு அதிர்ச்சி அடைந்த பேருந்து ஓட்டுநர் பெண்ணின் மீது பேருந்து மோதாமல் இருப்பதற்காக பேருந்தை அப்பகுதியில் உள்ள தடுப்பு சுவரின் மீது இடித்து நிறுத்தியதால் அந்த பெண் பேருந்தின் பக்கவாட்டு பகுதியில் சிக்கி நல்வாய்ப்பாக உயிர் தப்பினார். அதனை கண்ட அப்பகுதி பொதுமக்கள் அந்த பெண்ணை மீட்கும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது அப்பகுதியில் வந்த சிலர் அந்த பெண் கொண்டு வந்த கைப்பை மற்றும் செல்போன்கள் காணாமல் போனதாக கூறப்படுகிறது. மீட்பு பணிக்காக வந்த நபர்கள் பெண்ணை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது மற்றொரு நபர்கள் பெண்ணின் கைப்பையை எடுத்து சென்றது மிகவும் அதிர்ச்சி சம்பவமாக நிகழ்ந்துள்ளது. மேலும் காலை நேரத்தில் இந்த விபத்து நடைபெற்றதால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் விபத்துக்குள்ளான cctv காட்சிகளை வைத்து விபத்தில் பெண்ணின் கைப்பையை திருடி சென்ற நபர் யார் என்று கொடைக்கானல் காவல்துறையினர் தற்போது விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பேருந்தின் ஓட்டுநரின் முயற்சியால் பெரும் உயிர் சேதமும் தவிர்க்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் மலைச்சாலையில் முறையான அனுபவம் இல்லாமல் இருசக்கர வாகனத்தை இயக்கியதால் இது போன்ற விபத்துக்கள் ஏற்படுவதற்கு காரணம் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். பிதாமணி.
விபத்து தொடர்பான விரிவான விவரங்களுக்கு நன்றி முருகன்.